மலைவாழ் மக்கள் காய்கறிகள், ரேஷன் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வாங்க செல்ல முடியாமல் பரிதவிக்கும் நிலையால் வேதனை. ஜவ்வாது மலைப்பகுதியில் காற்றாற்று வெள்ளம் பத்திற்கும் மேற்பட்ட மலைவாழ் கிராமங்களுக்கு செல்லக்கூடிய காட்டுவழி பாதை துண்டிப்பு. மலைவாழ் மக்கள் காற்றாற்று வெள்ளம் குறித்து எடுத்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். அப்பகுதியில் பாலம் அமைத்து தர ஆட்சியருக்கு கோரிக்கை. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்து ஜவ்வாது மலைப்பகுதியில் அமைந்துள்ள மலை கிராமங்களான நல்லாப்பட்டு, பலாமரத்தூர், வாழைக்காடு உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட மலை கிராமங்களுக்கு செல்லக்கூடிய பாதையில் திடீரென காற்றாற்று வெள்ளப்பெருக்கால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. போளூர் அடுத்த ஜவ்வாது மலை பகுதிக்கு உட்பட்ட நல்லாப்பட்டு, பலாமரத்தூர், வாழைக்காடு உள்ளிட்ட மலை கிராமங்களுக்கு செல்லக்கூடிய காட்டுவழி பாதையில் கடந்த சில தினங்களாக பெய்த ஜவ்வாது மலை பகுதிகளில் பரவலாக பெய்த கனமழையின் காரணமாக திடீரென காற்றாற்று வெள்ளம் ஏற்பட்டு பத்திற்கும் மேற்பட்ட மலை கிராமங்களுக்கு செல்லக்கூடிய வாழைக்காடு பகுதியில் காற்றாற்று வெள்ளம் செல்வதால் பொதுமக்கள் சாலை கடந்து செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பலாமரத்தூர், நல்லாம்பட்டி, வாழைக்காடு, கீழ்சாத்தூர், மேல்சாத்தூர் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட மலை கிராமங்களுக்கு செல்ல முடியாமலும் கிராமத்தில் உள்ளோர் தங்கள் அத்தியாவசிய பொருட்களான காய்கறிகள், ரேஷன் உள்ளிட்ட பொருட்கள் வாங்குவதற்காக காற்றாற்று வெள்ளத்தை கடந்து வர முடியாமலும் மலைவாழ் மக்கள் தவித்து வருவது குறிப்பிடத்தக்கதாகும். அப்பகுதியில் பாலம் அமைத்து தர வேண்டும் என்பதே மலைவாழ் மக்களின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. இதுகுறித்து மலைவாழ் மக்கள் எடுத்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருவது குறிப்பிடத்தக்கதாகும்.